கூட்டி வெளிதான்.
நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை, அதாவது திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள கிளிப்பட்டு கிராமத்தில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாஜக மருத்துவ பிரிவு மாவட்ட ராஜா ஹரிகோவிந்தன் தீபமலை
எந்திருங்க. இந்த ஆயின்மெண்ட் மேலே தடவிக்க, இந்த பவுடரு ஒன்று
மெடிக்கல் சார்பில் துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் தங்கராஜ் ஏற்பாட்டில்
நம்ம டீ மாதிரி ஆ சரி
கிளிப்பட்டு கிராமத்தில் மருத்துவ முகாமானது இங்கே நடைபெற்று வருகிறது. இங்கே திரளான பொதுமக்கள் தங்களுடைய உடல் பரிசோதனை செய்து மருந்து மற்றும் மாத்திரைகளை பெற்றுச் செல்கின்றனர்.
சார், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வாங்க. அரை
இங்கே மருத்துவ குழுவானது பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து அவர்களுக்கு தேவையான மருந்துகள், மாத்திரைகள், உடல் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு மற்றும் வேறு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்கிறதா என்பது குறித்து இங்கே மருத்துவ குழுவினரும் மருத்துவர் டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் அவர்களும் பொதுமக்களுக்கு இங்கே பரிசோதனை செய்து அவர்களுக்கு மருந்துகளை இலவசமாக வழங்கி வருகிறார். இந்த மருந்துகள்
இந்த பவுடர் பாருங்க,
ஒரு வாரத்திற்கு, குறிப்பாக ஒரு வாரத்திற்கு மேலாக அவர்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்கி அவர்கள் எப்படி தங்களுடைய உடலை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு மருத்துவரே இங்கே அறிவுரை வழங்கி வருகிறார். பொதுமக்களுக்கு தேவையான சித்தா மருந்துகள், எந்த விதத்திலும் உடல் உபாதை இல்லாத அளவுக்கு மருந்துகளை தற்போது வழங்கி வருகிறார். பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்கள் என்னென்ன மருந்துகள் கேட்கிறார்களோ அனைத்து மருந்தையும் மருத்துவர் வழங்கி பொதுமக்களுக்கு தன்னுடைய சேவையாக இந்த பணியை பாரத பிரதமரினுடைய மரு நரேந்திர மோடி அவர்களின் வாழ்நாள் எழுபத்தைந்து வருடமாக அவர் செய்திருக்கிற பணியை அவருக்கு செய்யக்கூடிய பணியாக இந்த இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காக அவர் செய்தது போல் தற்போது இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் அவர்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இதனை இதனால் இதன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று திருவள்ளுவர் சொன்னதைப் போல பாரத பிரதமர் பிரதமராக நரேந்திர மோடி தான் வர வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினாலில், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்னில் குஜராத்தினுடைய முதலமைச்சராக அவர் தேர்தலில் வெற்றி பெறாவிட்டாலும் அவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சியானது அவரை நியமித்தது. அன்றிலிருந்து இன்று வரை இருபது ஆண்டு காலமாக ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காத ஒரு ஒப்பற்ற தலைவராக தொடர்ந்து அரசு பதவியில் முதல்வராகவும் இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை முதல்வராகிய குஜராத்தினுடைய முதல்வராக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை வளர்ச்சி நாயகன் என்கின்ற அந்த வளர்ச்சி நாயகன் என்று பெயர் பெற்றார். குஜராத்தில் பல்வேறு வளர்ச்சி பணிகள், மக்கள் நலன் சார்ந்த பணிகள், மக்களுக்கு அனைத்து நல நலன்களையும் செய்ததனால் மக்கள் போற்றக்கூடிய ஆட்சியை நடத்தியதால் இந்தியா முழுவதும் அவருடைய குஜராத் மாடல் என்று சொல்லக்கூடிய அந்த குஜராத்தினுடைய வளர்ச்சி என்பது இந்தியா முழுவதுமே பிரதமர் மோடியினுடைய புகழை பரப்பியது. அவ்வாறு குஜராத்திலிருந்து இந்தியா முழுவதும் ஒரு நாட்டுக்கான தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வளர்ந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை குஜராத்தினுடைய முதல்வராக மூன்று முறை முதலமைச்சராக இருந்து இந்த குஜராத்தை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்று மக்களுடைய தொடர்ந்து இன்று வரை அந்த குஜராத்தில் அவர் செய்த பணி குஜராத்தில் பாஜகவினுடைய ஆட்சியை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு தான் தற்போது எழுபத்தைந்தாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை ஒட்டி தான் இங்கு கிளிப்பட்டு கிராமத்தில் டாக்டர் ராஜா கோ ஹரிகோவிந்தன் அவர்களால் மருத்துவ முகாமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த மருந்துகளை தற்போது பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி வருகிறார். அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி பதினாலில் எந்த ஒரு கட்சியும் தனித்து தனிப்பெரும்பான்மை பெறாத நிலையில், இந்த பாரத நாட்டில் தனிப்பெருமை பெறாத நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்காக பிரதமருக்காக போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகு ஒரு தனி கட்சியானது தனித்து பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றதாக வரலாறு என்பதை இரண்டாயிரத்தி பதினாலு அப்போது அவர் படைத்தார். அப்போது முதல் ஐந்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை செய்தார். வளர்ச்சி நாயகனாக வலம் வந்தார். வளர்ச்சி மட்டுமே தன்னுடைய குறிக்கோள். Make in India, Swachh Bharat, made in India, digital India என்று பல்வேறு நலத்திட்டங்களை இந்திய மக்களுக்காக கொண்டு வந்தார். அது உலக உலக அளவில் அனைத்து தலைவர்களையும் உலக மக்களையும் ஈர்க்கக்கூடிய அளவில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இரண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்றத்தில் பெற்ற இருநூத்தி எண்பத்தி ரெண்டு எம்பிக்களுக்கு அதிகமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னூற்றி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்த ஒரு தலைவராக மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்றார். விவசாயிகளுக்கு ஏதுவான விவசாயிகள் தங்கள் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்கின்ற பல திட்டங்களை மேற்கொண்டவர் பிரதமர் நரேந்திர மோடி. குறிப்பாக விவசாயிகளுக்கு வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் தொடர்ந்து அவர் வழங்கி வருகிறார். பி எம் கிசான் திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் இதில் பலன் பெற்று வருகின்றனர்.
மேலும் ஒவ்வொரு திட்டமும்
காலையில் ஒன்று, நைட்டில் ஒன்று.
பொதுமக்கள் இந்த கொரோனா காலகட்டத்தில்
வயிற்றுல குடிச்சிக்கங்க. காலையில் ஒரு முடி, நைட்டில் ஒரு முடி. இந்த ஆயின்மெண்ட்
பல நாடுகளும் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் புதிதாக மருந்தை கொரோனாவிற்கு தடுப்பூசியை கண்டுபிடித்து உலக நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக அனுப்பி வைத்த ஒரு ஒப்பற்ற உலக தலைவராக வளர்ந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தான் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இங்கே தொடர்ந்து இரண்டு வாரமும் இது மூன்றாவது நாளாக ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த மருத்துவ சேவையானது சென்று சேர வேண்டும். பாரத பிரதமருடைய புகழானது ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று சேர வேண்டும். பாரத பிரதமர் யார், எப்படிப்பட்ட தலைவர் என்பதை இந்த மக்கள் உணர வேண்டும். இங்கு தமிழகத்தில் எப்படிப்பட்ட தலைவராக இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கிறது, அவர் என்னென்ன ஆட்சியை செய்திருக்கிறார், என்னென்ன நலத்திட்டங்களை வழங்கியிருக்கிறார், இங்கு தமிழகத்தில் கேஸ் இணைப்பு பெறாத வீடே இல்லை என்கின்ற நிலையை இங்கு தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு கிராமத்திலும் கழிவறைகள் என்பது பிரதமர் நரேந்திர மோடியாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக ஆன பிறகுதான் இந்த கழிவறைகள் வந்தது, கேஸ் என்பதையே பயன்பாட்டுக்கு வந்தது என்பது இந்த கிராம மக்கள், தமிழக மக்கள் தெரிந்திருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்கள் தான் இன்று ஒவ்வொன்றுமே வந்து இங்கு தமிழகத்தில் செயல்பட்ட படுத்தப்பட்டு வருகிறது. என் ரேஷன் கடைகளில் கொடுக்கப்படுகின்ற பருப்பு, அரிசி முதல் அனைத்துமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய அரசு மூலமாக கொடுக்கப்படுகிறது. அது அவருடைய படம் இல்லை என்று சொன்னாலும், பாரத பிரதமருடைய படம் வெளியிலே ஒட்டப்படவில்லை, வெளியே காட்டப்படவில்லை என்று சொன்னாலும் மக்கள் மனதிலே அந்த பாரத பிரதமருடைய நரேந்திர மோடியினுடைய அந்த படமானது, பாரத பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மக்கள் மனதிலே சென்று சேர்ந்திருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றதன் மூலமாகவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் பதினெட்டு சதவிகிதம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, மேலும் அதிமுகவினுடைய கூட்டணிக்கும் பெரும்பாலான வாக்குகள் கிடைத்து அது அனைத்துமே வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்த வாக்காக தான் நாம் கருத வேண்டும். தற்போது மருந்து மாத்திரைகளை டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் வழங்கி வருகிறார்.
உக்கார அம்மா, வாங்க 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 வாங்க
மேலும் இந்தியா முழுவதும்
வாங்க சார். என்னாச்சு?
வடகிழக்கு மாநிலங்களுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், வளர்ச்சி நாயகனாக எங்கெல்லாம் போக்குவரத்து இல்லையோ அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ரயில்வே சேவையை அறிமுகப்படுத்திய வளர்ச்சி நாயகனாக இருந்து கொண்டிருக்கிறார். மேலும் அமெரிக்கா நம் நாட்டிற்கு தேவையில்லாத வரி சுமையை அறிமுகப்படுத்திய நிலையில் அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வல்லரசாக மாறும்.
டானிக் மட்டும் என்னாச்சுமா?
அமெரிக்கா இல்லை என்றால் என்ன, சைனா நமக்கு எதிரி நாடுதான், அமெரிக்கா இல்லாவிட்டால் இந்தியாவிற்கு வழியே இல்லை என்கின்ற அந்த திமிர்த்தனமான அந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கையை மற்ற ரஷ்யா, சைனா போன்ற நாடுகளுடன் கைகோர்த்ததன் மூலமாக நமது தலைவர் ஒரு ஒப்பற்ற தலைவர் என்பதை நிரூபித்து அந்த ட்ரம்பிற்கு ஒரு சாட்டை அடியை கொடுத்திருக்கிறார்.
ஒரு ஆறு நாலு நாள் நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு எல்லாரும் கொடுக்குறீங்கல்ல அந்த பேண்ட்டை பேண்ட்டை போடு.
அப்படி நாட்டினுடைய வளர்ச்சி மட்டுமே முக்கியம் என்று இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவரால் மட்டுமே இந்த இப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடியும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் தாய் உயிரோடு இருக்கும் போதே அவர் பிரதமரானவர். அவர் டீ விற்றவர் என்று இருந்தாலும் அவர் அறிவு செறிவு மிக்கவர். யார் ஒருவர் அறிவு அதிகமாக இருக்கிறதோ அறிவு உடையவர் தான் இந்த நாட்டை ஆள முடியும். அவர் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அவர் எங்கே பிறந்திருந்தாலும் சரி, அறிவு அதிகமாக அறிவு உடையவர் மட்டுமே இந்த நாட்டை ஆள முடியும் என்கின்ற அந்த கருத்தினை பின்னமாக கொண்டவர் விவேகானந்தர் மூலமாக ஈர்க்கப்பட்டவர்.
கேம்ப்ல இருக்கிற கேம்ப்ல இருக்கு, அப்புறமா பேசுறேன்.
அப்படிப்பட்ட விவேகானந்தர் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர். சிறிய வயது மூலமே முதலே அவர் திருமணத்திற்கு திருமணம் என்பது தேவை என்கின்ற எண்ணத்தில் இருந்து நாடு முழுவதும் பயணித்தவர்.
வீடியோ எடு.
அறிவை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஏன் திருவண்ணாமலைக்கு கூட வந்ததாக இங்கே நமக்கு வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அவர் நடந்தே நாடு முழுவதும் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்று இந்தியாவினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் அவர் நடந்தே சென்று இந்த நாட்டை பார்த்தவர் தான் நரேந்திர மோடி. எனவே நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் நாட்டு மக்கள் படுகின்ற அல்லல்கள், அவலங்கள், அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து வந்து கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அவர் இருக்கும் வரை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை அவர்தான் பிரதமராக இருப்பார், பிரதமர் வேட்பாளராகவும் இருப்பார். இங்கு தமிழகத்தில் அவருக்கு வாக்கு கிடைக்கவில்லை, எம்எல்ஏ எம்பிக்கள் கிடைக்கவில்லை என்றாலும் தமிழகத்திற்கு பல லட்சங்கள் பல லட்சம் கோடி திட்டங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் தான் இங்கு ஒவ்வொரு கிராமமாக இந்த வாரம் இரு வாரம் சேவை இரு வாரம் என்கின்ற மத்திய தலைமை மற்றும் மாநில தலைமை பாஜக தலைமையினுடைய அறிவுறுத்தலின் பேரில் இங்கே மருத்துவ பிரிவினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் தனது தீபமலை ஆன்மீக தொண்டு இயக்கத்தின் சார்பாக மருந்துகள் அனைத்தையும் இலவசமாக ஒவ்வொருவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து இலவசமாக வழங்கி வருகிறார். குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், மகளிர் உள்ளிட்ட அனைவருக்கும் உப்பு, சர்க்கரை, இரத்த அழுத்தம் மற்றும் என்னென்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் அனைத்திற்கும் மருத்துவ பரிசோதனை செய்து அவருடைய உடல் தேவைக்கு ஏற்ப மருந்துகளை இலவசமாக வழங்கி வருகிறார். இந்த சேவையானது இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே யாரும் செய்ய செய்யாத ஒரு சேவையாக இங்க பாரத பிரதமரால் ஈர்க்கப்பட்டு, பாரத பிரதமரால் சேவையால் ஈர்க்கப்பட்டு, இதனை இதனால் இதழ் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். பாரத பிரதமராக நரேந்திர மோடி தான் இந்த இந்தியாவுக்கு வர வேண்டும். அவர் பிரதமராக ஆனால்தான் இவன் என்று சொல்கிற அந்த பிரதமரால், இந்த பிரதமர் நரேந்திர மோடியால் தான் இந்த நாட்டுக்கு வளர்ச்சியை கொண்டு வர முடியும். அதனால் கடவுளே அவருக்கு அந்த பணியை இட்டிருக்கிறார், அந்த பணியை அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்கின்ற திருவள்ளுவருடைய இரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் திருவள்ளுவர் சொன்னதை போல அந்த இந்தியாவை வல்லரசு நாடாக, வளர்ச்சி நாடாக ஏற்று எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்கின்ற பொறுப்பினை கடவுளானவர் நரேந்திர மோடிக்கு கொடுத்திருக்கிறார் என்று திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அதே போல் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு பாரத பிரதமருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் அவர்கள் சேவை இரண்டு வார சேவையாக மருந்துகளை இலவசமாக இந்த கிராமத்து மக்களுக்கு எல்லாம் இலவசமாக மருந்துகளை மருத்துவ சிகிச்சையை செய்ய வேண்டும் என்று அனைத்து
அக்கா அப்படியே எடுங்க,
என்ன சொன்னா நீ எடுத்ததா கட் பண்ணாத, அப்படியே முடிச்சிரு.
எடுத்துட்டே இரு.
சேவைகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த மாவட்டமே அவருக்கு பணித்திருக்கிறது.
இந்திராக்கா சொல்லுங்க சொல்லுங்க. சரி,
இதுவரை திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாஜகவின் சார்பில் கடந்த மூன்று நாட்களாக
சத்து இல்லை. ஆனா
சுமார் ஏறக்குறைய பத்து கிராமங்களில் மருத்துவ சிகிச்சை மருத்துவ முகாமானது இலவசமாக நடத்தப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு வாரம் தொடர்ந்து வருகிற சனிக்கிழமை வரை இந்த மருத்துவ முகாமானது நடைபெற உள்ளது.
சத்து டானிக் ஒண்ணு கொடுப்பா.
பாரத பிரதமருடைய அருமையை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பாரத பிரதமருடைய சாதனைகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
போட்டோ எடு,
பாரத பிரதமர் எப்படிப்பட்டவர்? எழுபத்தைந்து ஆண்டுகளாக வயதாகும் இவர் இன்றும் சிறியவர் போல, இளைஞர் போல இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக சிந்தித்து இருபத்தி நான்கு மணி நேரம் செயலாற்றி வருகிறார் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அவரை போல் இந்த நாட்டிற்காக பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரு உந்து சக்தியானது உந்துதல் வர வேண்டும்.
எல்லாருக்கும் போட்டோ எடுத்துடு.
அப்படிப்பட்ட தலைவர் தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
இங்கெல்லாம் வந்து பெரிய ஊர், ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் இருந்தா தானே பார்ப்பாங்க ஜனங்க.
ஒரு ஒரு ஆளா உட்காந்துக்கிறாங்க.
இன்னும் பாக்குதுங்க.
பார்க்கல, அதுக்கிட்ட பார்க்கட்டும்.
ஆ நின்னுங்கிறாங்க.
நார்மலா இருக்கு.